கைஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோன்னா ஒரு பைக் ரேட்டுக்கு ஒரு காரு, ஒரு பக்காவான கண்டிஷனில் இருக்கிற maruthi800 தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், என்ன ப்ரைஸ் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் நமக்கு இப்படி தான் இருக்குது. பெயிண்ட் குவாலிட்டிலாம் ரொம்பவே தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே ரஸ்ட்டு கிடையாது. வண்டியில் டென்ட் இல்லை. ரொம்ப பார்க்குறக்கே தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இப்போ அப்படியே வண்டியோட ரைட் சைடு பார்க்குறோம். ரைட் சைடுமே சேம் அதே மாதிரி தான். ரன்னிங் போர்ட்லேருந்து எங்கேயுமே சப்பலை ரஸ்ட் இல்லை. இது எல்லாமே வந்து நமக்கு அழுக்கு தான், ரஸ்ட்டு கிடையாது. வண்டி வாட்டர் வாஷ் பண்ணாததுனால இந்த மாதிரி இருக்குது. பாருங்கள், பாடி அவுட்லுக் எவ்வளோ கிளியராக இருக்குது அப்படிங்கிறத பேக் சைடு காட்டுறேன் பாருங்கள். பேக் சைடுமே சேம் அதே மாதிரி தான் நீட்டான கண்டிஷனில் இருக்கும். டயர் எல்லாமே ஒரு 50%க்கு மேலே இருக்கும். இப்போ அப்படியே வண்டியோட இந்த சைடு பார்க்குறோம். இப்போ அடுத்ததாக வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். எக்ஸ்டீரியர் மாதிரி இன்டீரியரும் ரொம்ப கிளியராகவே இருக்குது. நமக்கு டேஷ்போர்டு எல்லாம் பக்காவாக இருக்குது. இதில் நமக்கு ப்ளூடூத் கனெக்டிவிட்டியுமே இருக்குது. ஸோ சாங்ஸ் எல்லாமே நம்ம இதில் கேட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், பேக் சீட் இந்த மாதிரி தான் இருக்குது. சீட் கவர் எல்லாமே ரொம்பவே நீட்டாக இருக்குது. ஸோ இப்போதைக்கு எதுவுமே மாத்திர கண்டிஷனில் இருக்குது, மாத்திர கண்டிஷனில் இல்லை. எல்லாமே வந்து சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். maruthi800 2002 model, AC வரக்கூடிய ஒரு டைப்பு, 2 ஓனரு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 68,000 ரூபா மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லை, முடிஞ்ச அளவுக்கு நம்ம நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ ஒரு பைக் வாங்குகிற ரேட்டுக்கு எனக்கு வந்து ஒரு கார் வேணும், வெளியில் போனோம் அப்படின்னா ஒரு ஏசியில் ஒரு 4 பேர் கூட போய்க்கலாம் ஒரு பைக் வாங்குகிற ரேட்டுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு கார் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். டிரைவிங் பழகுறவங்களுக்குமே இது வந்து ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினம் அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.